அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பிறந்திருக்கின்ற புத்தாண்டு வாழ்த்துக்களை இறை ஆசீர்களையும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். 2025 என்று பிறந்திருக்கின்ற இந்த ஆண்டு 25, 50, 75, 100 என்று சொல்லி இந்த ஆண்டுகளை ஒரு நிறைவான முழுமைப்படுத்தப்பட்ட ஆண்டுகளாக நாங்கள் ஜூபிலி ஆண்டுகள் என்று கொண்டாடுவது வழக்கம். ஆகையினாலே இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்ற இந்த ஆண்டில் திரு அவை இந்த ஆண்டை ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தி இந்த ஜூபிலி ஆண்டிலே கொண்டாட்டமாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஒரு புதிய விடியலாக இந்த ஆண்டை அனுபவிக்க வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் பணித்திருக்கின்றார். நாளை என்ற ஒரு ஏக்கத்தோடு மனித ஒவ்வொரு உள்ளமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாளை, அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த ஆண்டு என்று சொல்லி காலங்களுடைய ஒரு அளவின்படி எங்களுடைய திட்டங்களும் இயக்கங்களும் முன்னேற்றத்தின் பாதையிலே நடந்து கொண்டு செல்லுகின்றது. அதனாலே இந்த பிறந்திருக்கின்ற இந்த ஆண்டு எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய அன்பர்களுக்கும் எனது திரு அவைக்கும் எங்களுடைய சமூகத்திற்கும் எங்களுடைய நாட்டிற்கும் என்று சொல்லி இந்த ஆண்டு ஒரு நல்லதொரு ஆண்டாக, ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக, இந்த காலம் எங்கள் எல்லோருக்கும் ஒரு வசந்த காலமாக இருக்க வேண்டும் என்று ஏங்குவது சால பொருத்தமானது. ஆனால் எங்களுடைய கடந்த கால வாழ்வை நாங்கள் மீட்டு பார்க்கின்ற பொழுது எங்களுடைய எல்லா கனவுகளும் நனவாகவில்லை, எங்களுடைய எல்லா விருப்புகளும் நிறைவேற்றப்படவில்லை. எங்களுடைய வாழ்வு சில வேளைகளிலே ஏற்றத்தையும் தாழ்வுகளையும் சந்தித்திருக்கின்றது. எங்களுடைய வாழ்விலே பல சவால்களை சந்தித்திருக்கின்றோம். நாங்கள் விரும்பாத நோய்களும் துன்பங்களும் எங்களை சந்தித்திருக்கலாம். சில இழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கலாம். இவ்வாறு எங்களுடைய வாழ்வில் சில வேளைகளிலே பின்னடைவுகளை அல்லது இழப்புகளை, துன்பங்களை, கண்ணீர் அனுபவங்களை நாங்கள் கண்டிருப்பதனால் எங்களுடைய எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று ஒரு சந்தேக உணர்வோடும் அச்சத்தோடும் தயக்கத்தோடும் இந்த ஆண்டை நாங்கள் எதிர்கொள்ளலாம்.
அதனால் இந்த ஆண்டிலே, ஆண்டின் தொடக்கமாகிய இன்று முதலாம் நாள் திரு அவை இறைவனின் தாய் மரியாள் என்று சொல்லி மரியாளினுடைய தாய்மைக்கு விழா எடுக்கின்றது. எலிசபெத்து மரியாவை சந்தித்த பொழுது, ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் தகுதியற்றவர், பேறு பெற்றவர் என்று சொல்லி தன்னுடைய தயக்கத்தை எடுத்து எம்புகின்றாள். அதன் வழியாக மரியா இறைவனின் தாய் என்பதை நற்செய்தியிலே அழகாக பொறிக்கப்பட்டிருக்கின்றது. தாய் என்கின்ற ஸ்தானத்திற்கு அழைக்கப்பட்ட மரியா வெறுமனே ஒரு மனிதனை பெற்றெடுத்தவள் மட்டுமல்ல, இறைவனுடைய மகன் என்று சொல்லப்படுகின்ற மீட்பரை பெற்றெடுக்கின்றார். இந்த உலகம் காலா காலமாக காத்திருந்த இந்த மீட்பர் ஒரு பெண்ணிடம் பிறந்தார் என்று பவுலடிகளார் சொல்லுகின்றார். ஒரு பெண்ணிடம் பிறந்திருக்கின்றார் என்றால் அந்த பெண் இறைவனாலே தெரிவு செய்யப்பட்டு அருளால் நிரப்பப்பட்டு அவள் பெண்களுக்குள்ளெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக, பேறு பெற்றவளாக உயர்த்தப்பட்டு அவள் தூய்மையாக்கப்பட்டு அந்த தூய்மையினுடைய வடிவத்திலே இருந்து தூய்மையான இறைவன் தோன்ற வேண்டும் என்று இயேசு இறைவன் திட்டமிட்டிருந்தார். அத்தகைய ஒரு மரியாளினுடைய தாய்மைக்கு விழா எடுத்து இந்த ஆண்டை ஆரம்பிக்க வேண்டும் என்று திரு அவை தாய் எங்களை ஏன் அழைக்கின்றார் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஏக்கங்கள், எங்களுடைய வாழ்க்கையினுடைய அச்சங்கள், எங்களுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளை எல்லாம் இந்த தாய் மரியாளும் தன்னுடைய உள்ளத்திலே சுமந்தாள். அந்த தாய் மரியாள் எப்படி இந்த வாழ்வை எதிர்கொண்டாள் என்று சொன்னால், அவளுடைய உள்ளத்தின் ஆழத்திலே இருந்த இறை நம்பிக்கையாகும். இறைவனை எவ்வளவு தூரம் நம்பினாள் என்றால், இதோ ஆண்டவருடைய அடிமை என்று முழுமையாக தன்னை இறைவனுடைய கரத்திலே கையளித்தாள். அதனால்தான் மரியாள் இறைவனுடைய கருணையையும் தயவையும் பெற்ற ஒரு பிறவியாக இந்த உலகத்திலே வாழக்கூடியதாக இருந்தது. அவள் வாழ்க்கையினுடைய அனைத்து சவால்களையும் பல்வேறு கட்டங்களிலே தன்னுடைய மகன் சார்பாக எதிர்கொண்டவள்.
ஒரு பிள்ளைக்கு எது தேவையோ, ஒரு பிள்ளையினுடைய விருப்பம் என்னவோ அதையெல்லாம் நிறைவு செய்ய வேண்டும் என்று ஏங்குகின்ற ஒரு தாய் போல, ஒரு பிள்ளையினுடைய வெற்றியிலே உயர்விலே மகிழ்ச்சி கொள்ளுகின்ற ஒரு தாய் போல, ஒரு பிள்ளையினுடைய துன்பத்திலே கண்ணீரிலே தோல்வியிலே அவளும் அழுது கொள்ளுகின்ற ஒரு தாய் போல மரியாள் தன்னுடைய மகனை வளர்த்து வந்தாள். காணாமல் போய்விட்டார் என்று சொன்ன பொழுது ஆலயத்திற்கு மீண்டும் திரும்பி தன்னுடைய கணவன் யோசேப்போடு அவள் ஏக்கத்தோடு தேடி அலைந்தாள் என்று சொல்லப்படுகின்றது. பிள்ளைகளுக்குரிய பிள்ளைகளை பெற்றெடுப்புகின்ற இந்த தாய்மார்கள் எவ்வளவு ஏக்கங்களை சுமந்தார்களோ சுமக்கின்றார்களோ அப்படிப்பட்ட ஏக்கங்களை எல்லாம் அவள் சுமந்தவள். அவர் போதித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு பேய் பிடித்து விட்டது, விசர் பிடித்து விட்டது, இதனால் இவரை மீண்டும் எங்களுடைய வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டுமோ என்று மரியாளினுடைய சகோதரர்கள் அல்லது மரியாளினுடைய உறவினர்களோடு சேர்ந்து மரியாள் செல்லுகின்றாள். தன்னுடைய மகனுக்கு என்னாயிற்று என்று சொல்லி குழம்பினாள். அவர் சிலுவை சுமந்து செல்லுகின்ற பொழுது அவரோடு கூடவே உடனிருந்து சுமந்தாள். அவள் ஒரு துணை பயணியாக இருந்தாள். உடனிருப்பை தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு தாய் எப்படி கொடுக்கின்றாளோ அப்படி இயேசுவுக்கு 100% கொடுத்த ஒரு தாய். அதனால் அந்த தாயினுடைய பெருமையையும் சிறப்பையும் உணர்ந்து கொள்ளுகின்ற இயேசு சிலுவை அடியிலே நிற்கின்ற தன்னுடைய சீடருக்கு, அன்பு சீடருக்கு, பிரமாணிக்கம் உள்ள சீடருக்கு இதோ உம்முடைய தாய் என்று சொல்லி கொடுக்கின்றாள். ஆனால் இந்த ஆண்டு 2025வது ஆண்டு, இந்த ஆண்டின் சிறப்பு என்னவென்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தும் கூட்டாகவும் குடும்பமாகவும் எங்களை மரியன்னையினுடைய பாதுகாப்பிலே ஒப்படைப்போம். மரியன்னையினுடைய தாய்மையினுடைய சிறப்பை உணர்ந்து கொள்ளுகின்ற நாம் இந்த ஆண்டு பூராக நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய வாழ்க்கை பயணம் உயர்வை நோக்கியோ அல்லது வெற்றிகளை நோக்கியோ அல்லது லாபத்தை நோக்கியோ அல்லது மகிழ்ச்சியை நோக்கியோ அல்லது ஆரோக்கியமான வாழ்வை நோக்கி சுமூகமாக செல்லும் என்பது யதார்த்தமல்ல.
ஆனால் ஏற்றமும் தாழ்வும், இன்பமும் துன்பமும், வெற்றிகளும் தோல்விகளும் எங்களோடு கூடவே செல்லுகின்ற இந்த பயண பாதையிலே மரியாள் தாய்க்குரிய பண்போடும் அன்போடும் பாசத்தோடும் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி செல்வார். இந்த நல்ல நாளிலே ஆண்டவருடைய ஆசீருக்காக மன்றாடுகின்ற பொழுது இந்த ஆசீரை வழங்குவதற்கு பெரியார்கள், குருக்கள், பெற்றோர்கள் எல்லோருக்கும் கடமையுண்டு. இந்த நல்ல நாளிலே நாங்கள் ஒருவர் மற்றவரை ஆசீர்வதிப்போம், ஒருவர் மற்றவரை வாழ்த்துவோம், ஒருவர் மற்றவருக்காக மன்றாடுவோம், ஒருவர் மற்றவரை சந்தித்து அவருடைய வாழ்வு நலமாக வேண்டும் என்று நாங்கள் உரத்து எங்களுடைய இதயத்தின் ஆழத்திலே இருந்து வாழ்த்து செய்தியை சொல்லுவோம். ஒவ்வொருவரையும் இந்த நல்ல நாளிலே நாங்கள் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் மனநிறைவும் கொண்ட வளமான ஆண்டாக இது மலர வேண்டும் என்று ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லி எல்லோரையும் வாழ்த்தி நிற்போமாக. உங்கள் அனைவருக்கும் இறை ஆசீரோடு கூடிய நிறைவான வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். Happy new year.
Holy மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.